இன்று நாம் பார்ப்பது ஆக்ரா கோட்டை. முகலாய பேரரசின் முக்கியமான ஒரு கோட்டையாக திகழ்ந்தது இந்த ஆக்ரா கோட்டை. இதை ஆக்ராவின் செங்கோட்டை என்றும் கூறுவார்கள். அதைத்தான் நாம் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பேருந்து நிறுத்தத்தில் நாம் நிறுத்திவிட்டு தற்பொழுது கோட்டைக்கு சென்று கொண்டிருக்கிறோம். அதே போன்று ஆக்ரா நகரில் எடுத்துக்கொண்டால் தற்பொழுது எலக்ட்ரிக் வாகனங்கள் அதிகப்படியாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது நாம் ஆக்ரா கோட்டை நுழைவாயில் அருகில் வந்திருக்கிறோம். இதற்கான கட்டணம் என்பது நாற்பது ரூபாய். நாற்பது ரூபாய் செலுத்தி நாம் கட்டணத்தை ப கட்டணச்சீட்டை பெற்றுக்கொண்டு இந்த கோட்டை வழியாக செல்லலாம். தற்பொழுது நாம் பார்ப்பது அகழி. ஒவ்வொரு கோட்டைக்கும் பிரதானமானது இந்த அகழி. கோட்டையை பாதுகாப்பு பாதுகாக்கக்கூடிய ஒரு அம்சமாக இந்த அகழி இருக்கிறது. அது நீர்கள் எப்பொழுதும் நிறைந்திருக்கும். மன்னர் காலத்தில் நாம் உள்ளே வரும்போது முழு பரிசோதனை முழு பரிசோதனையோடு தான் உள்ளே அனுப்புகிறார்கள். எந்த விதமான காகிதங்கள், ப தின்பண்டங்கள் எதையும் அனுமதிப்பதில்லை. நாம் இப்பொழுது உள்ளே வந்திருக்கிறோம். முழுவதும் சிவப்பு நிற கற்களால் ஆன இந்த கோட்டை செங்கோட்டை என்று சொல்லலாம். ஆனால் ஆக்ரா கோட்டை என்று தான் நாம் சொல்லுவோம், ஆக்ராவில் இருப்பதினால். ஆனால் முழுக்க முழுக்க சிறப்பு சிவப்பு நிற கற்களாலேயே இந்த கோட்டை என்பது கட்டப்பட்டுள்ளது. மிகவும் நேர்த்தியான வடிவமைப்பு, முகலாயர்களின் வடிவமைப்பை இது பிரதிபலிக்கிறது. இந்த கோட்டை ஆயிரத்தி ஐநூற்றி நாலாம் ஆண்டு துவக்கப்பட்டு, லோடி வம்சம் துவக்கப்பட்டு சற்றேறக்குறைய ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தைந்து வரை முகலாய பேரரசின் வசம் இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் கிட்டத்தட்ட மராட்டிய மன்னர்களால் மன்னர்கள் ஆட்சிக்கு உட்பட்டு இருந்தது. அதற்கு பிற்பாடு இது ஆங்கிலேயர் வசம் இருந்தது இந்த கோட்டை. இந்த கோட்டை அதற்கு அடுத்தபடியாக ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விடுதலை அடைந்தவுடன் இந்த கோட்டை முழுவதும் இந்திய அரசின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. அதே போன்று இப்போ தற்பொழுது இந்த கோட்டையை நம்ம இந்திய அரசின் உட்பட்ட தொல்லியல் துறையால் மிக சிறப்பான முறையில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. முழு பாதுகாப்போடு இந்த கோட்டையில் வருகிறது. இந்த கோட்டையில் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து செல்லுகிறார்கள்.
வயது முதிர்ந்தவர்கள் கூட சக்கர நாற்காலியில் இந்த கோட்டையை வந்து பார்க்கின்றார்கள். இந்த கோட்டையில் இந்த ஒரு இடத்தில் மட்டும்தான் செங்கற்களால் ஆன சுவர் என்பது மிக சற்றேறக்குறைய ஒரு இருபது முதல் இருபத்தைந்து அடி உயரம் கொண்ட இந்த செங்கற்கள் ஆனால் செங்கற்களால் ஆன இந்த சுவர் என்பது அமைக்கப்பட்டுள்ளது. மிக அகலமாக சற்றேறக்குறைய இரண்டு அடி அகலம் கொண்ட இந்த மதில் சுவர் நாம் பார்க்கிறோம். இந்த ஆக்ரா கோட்டைக்கு நமது சம்மேளன பொதுச்செயலாளர் தோழர் ஆறுமுகநயினாரும் வந்திருக்கிறார்.
அது அவனுக்கு தெரியாது தோழர்.
ஆக்ரா கோட்டையின் உள்ளே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். தற்போது கோட்டைக்குள் மிகப்பெரிய அளவில் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. எங்கு பார்த்தாலும் சிவப்பு நிறத்திலான கற்களை கொண்டு இந்த கோட்டை கட்டியிருக்கிறார்கள். பிரதானமாக சுற்றுச்சுவர்கள். நாம் இப்போது பார்ப்பது கோட்டையுடைய கதவு. மிக உயரமான சற்றேறக்குறைய இருபது அடி உயரம் கொண்ட மரத்திலான கதவைத்தான் நாம் பார்க்கிறோம். செங்கற்களை கொண்டும் சிவப்பு நிற கற்களை கொண்டும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மேலே அந்த நுழைவாயில் மேலே வண்ணங்களின் மூலம் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிகப்படியாக இந்த கட்டிடம் கட்டுவதற்கு சுண்ணாம்பு சுண்ணாம்பு மற்றும் மணல், கடுக்காய் போன்ற பொருட்களை கொண்டு இந்த கட்டிடம் கட்டப்பட்டுள்ளதால் எப்பொழுதுமே குளிர்ச்சியாகவும் இருக்கிறது. மன்னர் காலத்தில் மிகப்பெரிய விழாக்கள் நடைபெறும் பொழுது இந்த இடத்தை பயன்படுத்துவார்கள். இப்பொழுது நாம் பார்ப்பது மன்னர் நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த அரங்கை தான் தற்போது நாம் பார்க்கிறோம். இங்கிருந்தபடிதான் மன்னர் மக்களுக்கு காட்சியளிப்பார். மக்களும் அவர்களிடம் தங்களுடைய குறைகளை சொல்லக்கூடிய ஒரு மண்டபமாக இது அமைந்திருக்கிறது. தற்போது நாம் பார்ப்பது இந்த கிணறு தான். இந்த கோட்டைக்கான அனைத்து நீர் தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய கிணறாக, மிக ஆழமான கிணறாக இருக்கிறது. தற்பொழுது கோடைக்காலம் என்பதால் இதில் தண்ணீர் என்பது குறைந்த அளவே இருக்கிறது. பயன்பாட்டில் இல்லாத காரணத்தினால் இது மிக ஆழத்தில் தண்ணீர் என்பது இருக்கிறது.
மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட இந்த பூங்காக்களை நாம் பார்க்கிறோம். மிக கடுமையான வெயில் காரணமாக கேமரா ஸ்லோவாக வேலை செய்கிறது. இப்பொழுது நாம் அந்த கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு ஏக்கர் நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த கோட்டை இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு கோட்டையாகவே இருக்கிறது. இப்பொழுது நாம் அந்த நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த அரங்கிற்கு நாம் வந்திருக்கிறோம். மிக சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அனைத்தும் சலவைக்கல், அதாவது மார்பிளால் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதுதான் சிறப்பு. இந்த ஆக்ரா நகரில் எடுத்துக்கொண்டால் இதை சுற்றிலும் எந்த ஒரு கருங்கற்களோ இல்லை பளிங்கு கற்களோ ச சிவப்பு நிற கற்களோ இல்லாத ஒரு இடத்தில் இந்த கோட்டை என்பது மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் அமர்ந்துதான் மக்களை மக்களின் தேவைகளை கேட்டறிவார் மன்னர். வாரத்தில் ஒரு முறை மக்களை சந்திக்கும் இடமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. மக்கள் தங்கள் குறைகளை மன்னரிடம் தெரிவிக்கக்கூடிய ஒரு அரங்கமாக இந்த இடம் இருக்கிறது. இதன் அருகிலேயே ஒரு படி இருக்கிறது. இந்த படி வழியாக நாம் மேலே சென்றால் மன்னர் வசித்த இடங்கள், அவர் ஓய்வறை என்பதை நாம் பார்க்கலாம். இப்பொழுது பார்க்க இந்த இடம் வந்து பண்டிகை காலங்களில் கலை நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய ஒரு இடமாக அமைந்திருக்கிறது. நேரே இருக்கிறது சிறைச்சாலை. சிறைச்சாலை கோட்டைக்குள்ளே வந்து அரசியல் கைதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த கைதிகளை இந்த சிறையில் தான் அடைத்து வைத்திருப்பார்கள். மிக சதுரமான வடிவில் மிக நேர்த்தியாக முழுவதும் பளிங்கு கற்களாலான இந்த கட்டிடங்கள் முகலாயர் கட்டிடக்கலைக்கு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்றால் அது மிகையல்ல.
இந்தியாவிலேயே எடுத்துக்கொண்டால் இந்த ஆக்ரா கோட்டை மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கோட்டையாக திகழ்கிறது. இப்பொழுது நாம் பார்ப்பது ஒரு பளிங்கு கற்களான மசூ மசூதி என்று சொல்ல வேண்டும். பெண்கள் பெண்கள் வந்து இந்த கோட்டையில் இருக்கக்கூடிய பெண்கள் தொழுகை செய்வதற்கான ஒரு பள்ளிவாசலாக இது திகழ்கிறது. முழுவதும் பளிங்கு கற்களான, எப்பொழுதும் இந்த பளிங்கு கற்களுடைய இயல்பே வந்து அதிகமான குளிர்ச்சியை தன்னுள் அடக்கி வைத்து கொண்டிருக்கும். எப்பொழுது பார்த்தாலும் ஒரு குளிர்ச்சியான ஒரு குளுமையான ஒரு காற்று காற்று வீசுவது போன்ற ஒரு தன்மை இதன் உள் இருக்கும். இப்பொழுது நாம் வந்து கோட்டையின் மேல் மேல் தளத்திற்கு வந்திருக்கிறோம். இங்கிருந்து நாம் பார்த்தோம்னால் யமுனை நதிக்கரையை நாம் தற்போது பார்க்கிறோம். ஆக்ரா நகரம் என்பது யமுனை நதிக்கரையின் ஓரத்திலே கட்டப்பட்டுள்ள கோட்டையும் சரி, அதே போன்று தாஜ்மஹாலும் யமுனை நதிக்கரையிலேயே அமைந்துள்ளது தான் இதனுடைய சிறப்பு ஆகும். இங்கிருந்து மன்னர் அந்த தாஜ்மஹாலை பார்ப்பதற்காக சிறப்பாக வடிவமைத்திருக்கிறார்கள் நதிக்கரையோரத்தில். அதே போன்று இந்த இந்த இடத்தில் இதன் தரைப்பகுதியில் ஒரு சிறு நீரோ நீ நீரோடை போல் ஏற்படுத்தி அந்த இடம் எப்பொழுதும் ஒரு அடிக்கு மிகாமல் நீர் தேங்கி கொண்டே இருக்கும். அந்த நீரானது அந்த மண்டபத்தின் குளிர்ச்சித்தன்மையை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அதற்காக அந்த இடம் வந்து ஒரு நீர் தேங்கக்கூடிய தொட்டி போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொரு தூணிலும் சரி, அந்த கோட்டை சுவர்களிலும் சரி, மிக சிறந்த வேலைப்பாடுகள். ஆக அந்த வேலைப்பாடு பளிங்கு கற்களை பளிங்கு கற்களில் அந்த சிவப்பு நிற கற்கள், மஞ்சள் நிற கற்கள், பச்சை நிற அந்த மார்பிள்களை பதித்து அதையே வந்து பூக்களாக சிறு சிறு சித்திரங்களாக அமைத்திருக்கிறார்கள். முழுவதும் வந்து கருங்கற்களால், அதாவது பளிங்கு கற்களான அந்த ஓவியங்களை செதுக்கியிருக்கிறார்கள். நீங்கள் பார்ப்பது எல்லாமே வந்து பெயிண்டிங் கிடையாது. இது எல்லாமே வந்து அந்த மஞ்சள் நிறக்கல், பச்சை நிறக்கல், சிவப்பு நிற கற்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்தில் மட்டும்தான் பளிங்கு கற்களாலே மேலே சீலிங் சீலிங் கூரை என்பது பளிங்கு கற்களாலே அமைத்திருக்கிறார்கள். மற்ற இடங்களில் பார்த்தோம்னா சுண்ணாம்பு சோறு சுண்ணாம்பு மற்றும் செங்கற்களை பயன்படுத்தி பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்தில் முழுவதும் பளிங்கு கற்களால், அதாவது மார்பலை கொண்டு கூரை அமைத்திருக்கிறார்கள். அதற்கு அது அதிலும் சிற்பங்களை செதுக்கியிருக்கிறார்கள். அதைத்தான் தற்பொழுது உங்களுக்கு நான் காட்டிக்கொண்டிருக்கிறேன். இந்த கட்டிடம் முழுவதும் சிறு சிறு வேலைப்பாடுகள். பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பல ஆண்டுகள் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். தற்பொழுது நாம் பார்ப்பது இந்த பளிங்கு கற்கள் எவ்வாறு ஒளி ஊடுருவுகிறது என்பதைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். நாம் கோட்டையிலிருந்து பார்த்தோமானால் தாஜ்மஹால் என்பது தெரியும். அதை தான் உங்களுக்கு தற்போது நான் காட்டிக் கொண்டிருக்கிறேன். அவுரங்கசீப் தனது தந்தை ஷாஜகானிடமிருந்து ஆட்சியை பறித்தவுடன் இந்த கோட்டையில்தான் அவர் சிறை வைக்கப்பட்டார். இந்த கோட்டையில் ஒரு சிறையில் வைக்கப்பட்டு அதில் மூன்று துளைகளை வைத்து அந்த துளை வழியாக தினமும் அந்த தாஜ்மஹாலை பார்ப்பதற்காக அந்த சிறையில் துளை வைக்கப்பட்டது. அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் தனது வாழ்நாளில் பார்க்க வேண்டிய ஒரு ஒரு அதிசயங்கள் ஒன்றான தாஜ்மஹாலையும் இந்த கோட்டையையும் நாம் கண்டுகளிக்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவோட நோக்கம். பலரால் வர முடியாது. அந்த வர முடியாத தோழர்கள் இந்த வீடியோ வழியாக இந்த ஆக்ரா கோட்டையின் சிறப்பினை கண்டுகளிக்கலாம். அற்புதமான ஒரு கலைநயத்தோடு அமைக்கப்பட்ட இந்த கோட்டையை இன்றளவும் மிக சிறப்பாக இந்த அரசு பாதுகாத்து வருகிறது. இந்திய அரசு தொல்லியல் துறை மூலம் இந்த பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாத்து வருகிறோம். இந்த சிவப்பு கல்லில் சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முகலாயர் காலத்து கட்டிடக்கலை. ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு வித்தியாசமான கலைப்படைப்புகள் என்பது இருக்கிறது. ஒவ்வொரு தூணுக்கும் வித்தியாசமான, அதாவது ஒன்றை ஒன்று ஒத்தது போல் இல்லாமல் வடிவமைக்கப்பட்டுள்ளது தான் இது சிறப்பு. இந்த கோட்டையுடைய சிறப்பாகும். வாய்ப்புள்ள தோழர்கள் ஆக்ரா வந்து இந்த கோட்டையையும் தாஜ்மஹாலையும் பார்க்கலாம் என்பதுதான் இந்த வீடியோவுடைய நோக்கம். உங்களுடைய ஆர்வத்தை தூண்டும் வகையில் இந்த வீடியோ என்பது உங்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். உடனே மறக்காமல் லைக்கும் கமெண்ட்டும் செய்யுங்கள் என்று உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோவை உங்களுக்காக நான் அளிக்கிறேன். தோழர்களுக்கு நன்றியுடன் முடித்துக்கொள்கிறேன்.